அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியில் பயின்று தமிழ் புதல்வன் மற்றும் புதுமைப்பெண் திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ள மாணவர்களுக்கு எவ்வாறு ஸ்கூல் அண்ட் மீடியம் வெரிஃபிகேஷன் செய்வது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் யூஆர்எல் அப்படிங்கிற இடத்துல எமிஸ் வெப்சைட் அட்ரஸை டைப் பண்ணி எமிஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. லாகின் பண்ணிங்கன்னா எமிஸ் வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னர்க்கூடிய த்ரீ லைன்ஸை டச் பண்ணுங்கள். மெனு பார் வரும். அதில் அப்ரூவல்ஸ் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் seven point four five percentage academic வெரிஃபிகேஷனுக்கு கீழே வெரிஃபை ஸ்டூடெண்ட் ஸ்கூல்ஸ்ன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வெரிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டூடெண்ட் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறத ஸ்கூல் அண்ட் மீடியம் அப்படிங்கிறது கீழே கரண்ட் ஸ்டூடெண்ட், பாஸ்ட் ஸ்டூடெண்ட், தமிழ் புதல்வன், புதுமை பெண் நாலு செக் பாக்ஸ் இருக்கும். நீங்கள் தமிழ் புதல்வனுக்கு விண்ணப்பித்த மாணவர்களை வந்து வெரிஃபை பண்ணுவதற்கு தமிழ் புதல்வன் அப்படிங்கிற செக் பாக்ஸ் மட்டும் டிக் பண்ணிக்கிற மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் அன்டிக் பண்ணிடுங்க. பண்ணிங்கன்னா தமிழ் புதல்வனுக்கு உங்களுக்கு விண்ணப்பித்த மாணவர்களோட லிஸ்ட்டு வந்து கீழே வரும். அவங்கள வந்து ஸ்டேட்டஸில் பெண்டிங்னு இருக்கும். இவங்களை வெரிஃபை பண்ணுறதுக்கு ஆக்ஷனுக்கு கீழே இருக்கிற அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேட்டா வெரிஃபிகேஷன், டேட்டா அப்டேஷன் ரெண்டு டேப் இருக்கும். அதில் டேட்டா வெரிஃபிகேஷனுக்கு கீழே மூணு இதை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். First verification of academic year, அதுக்கடுத்து வெரிஃபிகேஷன் ஆஃப் மீடியம், லாஸ்ட்டாக verification of student studied school type. இந்த மூணையும் நீங்கள் வெரிஃபை பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வெரிஃபிகேஷன் ஆஃப் அகடமிக் இயரில் கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த கிளாஸ் வந்து எந்த அகடமிக்கில் இயரில் படித்தாங்க அப்படிங்கிற அகடமிக் இயர் கீழே வந்திருக்கும். இதெல்லாம் சரியாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் ஒவ்வொரு கிளாஸ் கீழே கூடிய அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு அப்ரூவ் அப்படிங்கிற கீழே இருக்கிற க்ரீன் கலர் அப்ரூவ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினா உங்களுக்கு இதே போல் போனோஃபைட் சர்டிஃபிகேட் வந்து ஜென்ரேட் ஆகும். அதை வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் கீழே கூடிய இன்னொரு செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அகடமிக் இயர் வந்து வெரிஃபை ஆயிரும். வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் ஆஃப் மீடியம் இதே போல் செக் பாக்ஸை டிக் பண்ணி நீங்கள் அப்ரூவ் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். அதில் எஸ் கொடுத்து அப்ரூவ் பண்ணிடுங்க. அடுத்து அதே போல் ஸ்கூல் டைப்பும் கவர்மெண்ட் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குன்றதுனால நீங்கள் இதையும் கிளிக் பண்ணி அப்ரூவ் அப்படிங்கிறத கொடுத்து அதே போல் எஸ் கொடுத்துருங்க. ஸோ இதே போல் தமிழ் புதல்வனுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கு அவங்க படித்த வகுப்புகள் அகடமிக் இயர் சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் அப்ரூவ் பண்ணணும். சப்போஸ் ஏதோ ஒரு கிளாஸ் வந்து உங்கள் ஸ்கூலில் படிக்கல அல்லது அகடமிக் இயர் ராங்காக இருக்குது அப்படின்னா அந்த கிளாஸ் நேர் கீழே கூடிய இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா reason for rejection of class seven அப்படின்னு எந்த கிளாஸ் ரிஜெக்ட் பண்ணுங்க அதுக்கான ரீசன் கேட்கும். அந்த செலக்ட் ரீசன் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அவங்களே சில ரீசன்ஸ் கொடுத்துருக்காங்க.
Applicant is a boy student not studied in the school, அதே போல் wrong academic year, incorrect name, இந்த மாதிரியெல்லாம் ராங் அகடமிக் இயர் கொடுத்து சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா அந்த கிளாஸ் மட்டும் உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா ரிஜெக்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா சிக்ஸ் செவன்த்து கிளாஸ் செவன் மட்டும் கீழே ரிஜெக்டட்னு வந்திருக்கு. சப்போஸ் நீங்கள் தவறுதலாக ரிஜெக்ட் பண்ணிட்டாலும் அதை ரீசெட் பண்ணுற ஆப்ஷன் இந்த டேட்டா அப்டேஷனில் கொடுத்துருக்காங்க. இப்போது செவன்த்தை வந்து நீங்கள் தவறுதலாக ரிஜெக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த டேட்டா அப்டேஷனில் போங்க. போயிட்டு அதில் செவன்த்து நேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரீசெட் பண்ணுறதுக்கான ஏரோ கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ரிஜெக்ட் பண்ணது வந்து உங்களுக்கு கேன்சல் ஆயிரும். இப்போ நீங்கள் டேட்டா வெரிஃபிகேஷனில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் செவனை நீங்கள் அப்ரூவ் பண்ணுறதுக்கான அந்த செக் பாக்ஸ் உங்களுக்கு வந்துடும். இதே போல் புதுமை பெண்ணுக்கு நீங்கள் அப் வெரிஃபை பண்ணுறதுக்கு புதுமை பெண் அப்படிங்கிறத மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி அதில் ஏதாவது பெண்டிங் இருந்தது அப்படின்னா இதே போல் ஏரோ மார்க் கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்கூல் அண்ட் மீடியம் வெரிஃபிகேஷனை வந்து செய்து கொள்ளலாம். ஸோ இதே போல் உங்கள் பள்ளியில் தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டத்தில் விண்ணப்பித்துள்ள மாணவர்களுக்கு ஸ்கூல் அண்ட் மீடியம் வெரிஃபிகேஷன் மேற்கொள்ள வேண்டும். நன்றி.